அண்மை செய்தி. மதுரை அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை ஜல்லிக்கட்டில் மாடு முட்டி வீரர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. சோழவந்தான் அருகே உள்ள கச்சிராயிருப்பு கிராமத்தை சேர்ந்த மாடுபிடி வீரர் பாண்டி உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மதுரை கீழக்கரை பகுதியில் நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடு முட்டி வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஜல்லிக்கட்டு போட்டியில் மாடு முட்டி வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மதுரை அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை ஜல்லிக்கட்டில் மாடு முட்டி வீரர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். ஜல்லிக்கட்டு போட்டி அங்கு நடைபெற்று வந்த சூழ்நிலையில் மாடு முட்டி வீரர் பாண்டி உயிரிழந்திருக்கிறார். சோழவந்தான் அருகே உள்ள கச்சிராயிருப்பு கிராமத்தை சேர்ந்த மாடுபிடி வீரர் பாண்டி உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் இருக்கிறார். மதிவாணன், வணக்கம். தற்போது ஜல்லிக்கட்டு போட்டியின் போது மாடு முட்டி வீரர் பாண்டி உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் தகவல் என்ன?
வணக்கம் சலோமி. தமிழர்களின் வீர விளையாட்டு மட்டுமின்றி தமிழர்களுடைய கலாச்சாரம் பாரம்பரியம் என்று போற்றப்படக்கூடிய ஜல்லிக்கட்டு விளையாட்டு போட்டியானது ஒவ்வொரு ஆண்டும் தை முதல் நாள் மற்றும் இரண்டாம் நாள் மூன்றாம் நாள் வழக்கமாக நடைபெற்று வருவது என்பது அடிப்படையில் ஒன்று. அதனுடைய அடிப்படையில் தான் தற்சமயம் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கீழக்கரை கிராமத்தில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரங்கத்தில் கிட்டத்தட்ட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வணிக வரித்துறை அமைச்சர் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியினுடைய ஏற்பாட்டின் பேரில் வாரத்திற்கு 2 முறை இந்த ஜல்லிக்கட்டு போட்டி என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனால் ஆர்வத்தின் மிகுதியின் காரணமாக அனைத்து காளை உரிமையாளர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் அனைவரும் வாரந்தோறும் அந்த இடத்திற்கு வருகை தந்து தங்களது ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பரிசுகளை வாங்கி தழுவி செல்கின்றனர். அதனுடைய அடிப்படையில் தான் இன்று அதிகாலை மிகச்சரியாக 6 மணிக்கு 1000 காளைகள் மற்றும் 600 மாடுபிடி வீரர்கள் கலந்து கொள்வார்கள் என்கிற அடிப்படையில் இந்த விளையாட்டினை ஜல்லிக்கட்டினுடைய போட்டியினை வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் உறுதிமொழி ஏற்போடு தொடங்கி வைத்தார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் எதிர்பாராத விதமாக தற்சமயம் சோழவந்தான் அருகில் இருக்கக்கூடிய கத்திராய் இருப்பு என்னும் கிராமத்தைச் சேர்ந்த முத்துப்பாண்டி மகன் மதேஷ் பாண்டி மாடுபிடி வீரர் களத்தில் மாடுபிடித்துக் கொண்டிருந்த போது ஜல்லிக்கட்டு காளை என்பது எதிர்பாராத விதமாக அவருடைய மார்பு பகுதியில் குத்தியதில் பலத்த காயமடைந்திருந்தார். உடனடியாக அக்கம்பக்கத்தில் இருந்த அனைத்து ஜல்லிக்கட்டு வீரர்கள் மட்டுமின்றி அங்கே அவசர உதவி காத்திருந்த காவல்துறையினர் அனைவரும் அவரை அழைத்துச் சென்று முதலில் முதற்கட்ட சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டிருந்தது. அவருக்கு ஆழமான காயம் என்கிற காரணத்தினால் உடனடியாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அவரை அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் கூட அவர் செல்கிற வழியிலே அந்த வீரமரணம் என்பது அடைந்திருக்கிறார் என்ற செய்தி அறிந்த ஜல்லிக்கட்டு வீரர்கள் அனைவரும் மிகுந்த மனக்கவலையோடு இருந்து கொண்டிருக்கின்றனர். தற்சமயம் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியின் பொழுது உயிரிழந்திருக்கிற அந்த ஜல்லிக்கட்டு வீரருக்கு அரசு தக்க உதவிகளை வழங்க வேண்டும் என்பது ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களிடையே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போட்டிகளை நாம் பார்த்தோமானால் பரிசு பொருட்களை பொறுத்தவரையில் 2 சக்கர வாகனம் உள்ளிட்ட அண்டா உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி என்பது மிகச் சரியாக 6 மணிக்கு தொடங்கப்பட்டு மாலை 4 மணிக்கு நிறைவேற இருக்கிறது. இந்த விறுவிறுப்பாக நடைபெற்ற அந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் ஒருவர் மாடு குத்தியதில் பலத்தம் காயமடைந்து உயிர் பிரிந்திருப்பது என்பது மிகப்பெரிய சோக அலைகளை அந்த கிராமத்து மக்களிடையே ஏற்படுத்தி இருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.